தூத்துக்குடி மாநகராட்சி சுகம் ஹோட்டல் எதிரே உள்ள ஆவின் பாலகம் கடை திறப்பு விழா இன்று நடைபெற்றது. முன்னாள் மாமன்ற உறுப்பினர் திருக்கோட்டு ராஜா ஏற்பாட்டில் திறக்கவிருந்த ஆவின் பாலகம் கடை திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான திருமதி கீதாஜீவன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் திருமதி ஜெகன் பெரியசாமி, ஆவின் பாலகம் பொது மேலாளர் திரு ராஜ்குமார், துணை மேயர் திருமதி ஜெனிட்டா செல்வராஜ், மாநகர செயலாளர் திரு ஆனந்த சேகரன், வடக்கு மாவட்ட துணை செயலாளர் திரு ஆறுமுகம், பகுதி செயலாளர் திரு ராமகிருஷ்ணன் மற்றும் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தூத்துக்குடி மாநகராட்சி மேற்கு மண்டல தலைவர் அன்னலட்சுமி கோட்டு ராஜா சிறப்பாக செய்திருந்தனர்.
ஸ்ரீ ஜெனிதா செல்வராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்து ஆவின் பாலகத்துடைய மேலாளர் ராஜ்குமார் சார் அவர்களையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம்.
எவ்வளவு பெரிய மனுஷன். அவசரமா வெட்டணுமா?
வெட்டுங்க அக்கா, வெட்டுங்க.
அதான் இல்ல விவரம் சொல்லிதான் ஆகணும், அனுபவம் இல்ல. கரெக்டா வச்சிருக்காரு. சரி, உள்ள போயிட்டு அது வந்து அப்புறம் அவர் வந்து தொடங்கும்.
செல்வம் நோட்டு. நீ எல்லாரும் கொடுத்த பால் இருக்கா தம்பி?
பால் இருக்கு.
அந்த நோட்டு எங்க இருக்குங்க? நோட்டு.
அங்க பாருங்க அக்கா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. அக்கா, இந்த பால் எடுத்து கொடுங்க.
அண்ணா.
அதுல என்ன?